இன்றைக்கு இருக்கின்ற அனைத்து முன்னேற்ற கழகத்தில் தொண்ட தலைவர் வரை மூத்தவர் அண்ணன் திரு கே எஸ் செங்கோட்டையன் முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் நேற்றைய தினம் அவர் தெளிவான பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நபர்களை சந்தித்து தெளிவான பேட்டி பேட்டித்திருக்கிறார் அந்த பேட்டியில் அவர் உள்ள மைய கருத்து என்ன என்று சொன்னால் கழகம் ஒன்றிணைய வேண்டும் அதைத்தான் சொல்லியிருக்கிறார் வேறு எந்த மாறுபட்ட கருத்தும் சொல்லவில்லை யாருமே குற்றச்சாட்டு சொன்னார்கள் கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்று சொன்னதற்காக இவ்வளவு பெரிய குடிஞ்செயலை தண்டனையை தர வேண்டுமா என்பதுதான் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கார் கழகம் பிரிந்ததிலிருந்து இரண்டு மூன்று அணிகளாக பிரிந்ததிலிருந்து தொடர் தோல்விகளை பதினோரு தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் உள்ளாட்சி ஊரக உள்ளாட்சி தேர்தல் அனைத்து தேர்தலிலும் தோல்வியை சந்தித்திருக்கிறது இந்த தோல்வி அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்திற்கு தேவைதானா என்பதுதான் மக்களுடைய எண்ணப்பாடாக கேள்வியாக இருக்கிறது இதிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் கழகம் இணைய வேண்டும் என்ற ஒரே கருத்துதான் அனைத்து இந்திய அன்னார்கின்ற ஒன்றரை கோடி தொண்டர்களின் மலையில் இருக்கிறது பொதுமக்கள் தலைவர் மீதும் அம்மா மீதும் கழகத்தின் மீதும் பாசம் பற்றுக் கொண்டிருக்கின்ற பொதுமக்கள் அவருடைய மனிதன் இருக்கிறது இன்னைக்கு இவையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு அவரை அனைத்து பொறுப்புகளிலிருந்து எடுத்திருப்பது சர்வாதிகாரத்துடைய உச்சநிலை என்பதை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்ள கலை வந்து அவர் வந்து பத்து நாட்கள் அந்த கழகத்துல வந்து பிரிந்தவர்களை ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போ அந்த ஒன்றிணைக்காத பட்சத்தில் நாங்களே அந்த ஒருங்கிணைப்பு பணியை தொடர்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு நல்ல விஷயம் தானே உலகத்திலேயே கழகம் இணையக்கூடாதுங்கிற சொல்லுகிற ஒரே நபர் யார் சொல்லுங்க யாரு

அமைச்சர் இத்தனை பொறுப்புகளும் வைத்தவரை பத்து நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறார் ஏன் கொடுத்தார் கருத்து வேற்றுமை இருப்பவர்களும் சிந்தித்து செயல்பட வேண்டும் கழகம் ஒன்றிணை வேண்டும் என்று இதை யாருமே தவறு என்று சொல்லவில்லையே அப்பத்தார் சர்வாதிகாரத்தின் உச்சநிலையை சென்றிருந்தால் அது மக்கள் சரியான பாதம் புகற்றுவார்கள் என்பதுதான் தெரியும் அதிமுகவில வந்து பொதுச் செயலாள அதிமுக பொதுச்செயலாளராக மண்மிகு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை வந்து ஒவ்வொரு அமைச்சர்கள் மீதோ முக்கிய கட்சி அரசியல்வாதிகள் மீது எடுத்திருக்கிறார் அப்படி இருக்கும் போது தவறு கழகத்தினுடைய கட்டுப்பாடுகளுக்கு மீறி நடந்தவர்கள் தான் அம்மா அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் வர்கள் ஒன்று செல்ல வேண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் மீது தலைவர் தலைவரும் அம்மாறு நடவடிக்கை எடுத்தது மிகப்பெரிய தோல்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஏற்பட்டது கழகத்திற்கு தலைவர்கள் இணைவதற்கு முன்பால் தொண்டர்கள் இணைந்து மீண்டும் அனைத்து இந்திய அன்னாரேற்றம் ஒருங்கிணைந்து மதுரை மருங்காவில் நடைபெற்ற சட்டமன்ற இடத்தில வென்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுகின்ற ஒரு நல்ல சூழல்கள் உருவானது அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தின் ஐம்பது ஆண்டு கால சரித்திரத்தின் முப்பது ஆண்டு காலம் கட்சி அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இந்த நிலையில் இருக்கிறது தொடர் தோல்வி இது தேவைதானா அம்மாவில் எந்த நிலையில் அமையிலும் கட்சியை ஒப்படைத்தார்கள் ஆண்ட கட்சி மீண்டும் ஆளுகின்ற உரிமையை முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பெற்று ஒரு சரித்திர சாதனையை வரலாற்று சாதனையை நிகழ்த்தி ரெண்டாயிரத்தி பதினாறில் அம்மா அம்மாவர்கள் சட்டமன்ற தேர்தலில் உச்சியடைந்து அந்த நிலையில் தான் கழகத்தை உப்புளை போட்டு சென்றார் தேவையான செங்கோட்டையன் அவர்கள் நாள் அதிமுக தொண்டர்களோட இயக்கம் சொன்னீங்க தொண்டர்களை யாராலையும் வெளியேற்ற முடியாது அதிமுக இப்ப வந்து பாத்தீங்கன்னா நேற்று வந்து பேட்டி கொடுத்த செங்கோட்டையனை இன்னைக்கு வெளியேற்றிருக்காங்க இப்ப அடுத்த கட்ட நகர்வா அதிமுக நகர்வு இருக்கு அனைத்து இந்திய அன்னார்கள் மாபெளி தொண்டர்களுக்கு தொண்டர்கள் இயக்கமா தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாகினார் அவர்கள் தொண்டர்களுக்கான இயக்கமாக அதை உருமாற்றினார்கள் மான்மிக அம்மாவும் அதை மக்கள் இயக்கமாக மாற்றி யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருமாற்றினார்கள் அப்படிப்பட்ட இயக்கம் தொடர் தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற காரணம் பிரிந்திருந்த சக்திகள் அனைத்து இந்திய அன்னார சக்திகள் கிடக்கிறது அவையெல்லாம் ஒன்று சேர்க்க வேண்டும் இருக்கிறது ஒன்று சேர்த்திருப்பாங்க நேற்று தேனி மாவட்டத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது ஒவ்வொரு ஆங்காங்கே தொண்டர்களோட எழுச்சியை காண முடியும் அதை எப்படி பாக்குறீங்க ஒன்றிணைய வேண்டும் அப்படின்றது தமிழ்நாடு நடக்குது அவங்க அவங்க மனதின் குரலை அடக்கி இருக்கின்றார்கள் அதை எப்படி வெளிக்காட்டுவார்கள் இங்கே நடந்தது சில பேர் தேர்தல் மற்றும் அதை நாங்கள் வெளிக்காட்டுகிறோம் என்ற சூழ்நிலையில் அது பண்பாட்டின் அறிகுறி பத்து நாள் பொறுமையாக நாள் காலக்கெடு விதைத்திருக்கிறார் விதைக்கிறதுக்கு முன்னாடியே மறுநாளே வந்து அவர் இருந்து நீக்கப்பட்டிருக்கிற சூழல்ல இப்ப வந்து ஒருங்கிணைப்பு பணி தொடரும் சொல்லியிருக்காரு அது அந்த முயற்சி அவர் உடா செய்து ஒருங்கிணைப்பை அந்த சபதத்தை மேற்கொண்டிருக்காரு அந்த சபத வெற்றியை என்னுடைய வாழ்த்துக்கொண்டிருக்கிறார்

இன்னைக்கு இருக்கிற சப்ஜெக்ட் அந்த நல்லது இல்ல முடியும் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து இந்த ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக தேர்தலை எதிர்கொள்ளுமா உறுதியாக எதிர்கொண்டு நம்பிக்கையோடுதான் தான் அங்க களத்தில் இறங்கி இருக்கோம் என்னன்னா வந்து திரும்ப அண்ணாமலை வந்து மாநில தலைவரும் ஆனா ஒன்றிணை வாய்ப்பு இருக்கு பாஜக சேர வாய்ப்பு இருக்கு அவர் சொல்லிருக்காரு உங்களோட கருத்து என்ன சார் அண்ணாமலை திரும்ப மாநிலத்துல வர ஆனால் ஒன்னை தினகர் நீங்க உங்களோட கருத்து என்ன சார் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் ஒன்றிணையை வகையில் நான் உள்ளபடியே மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் சேருவீங்களா அண்ணாமலை மாநிலத்தில் ஒரு எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஒரு ஆகி பெரிய ஒரு மூத்த தலைவர்னே சொல்லலாம் அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கும் ஒரு அதாவது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா எடுத்த நடவடிக்கையைப் போன்று இந்த அதிரடி நடவடிக்கை அதிகாரத்தின் சர்வாதிகாரத்து உச்ச நிலை என்று